தேர்தல் முடிவுகள், நாம் தமிழருக்கான வாக்கு முடிவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படிங்க இருக்கு?
2021 சட்டமன்ற தேர்தலில் 7 விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருந்தோம்.
ம்.
இப்போ 7ஐயும் தாண்டி 9 விழுக்காடுகள் 10 விழுக்காடு கிட்ட நெருங்கி கொண்டிருக்கிறோம். அதனால இது நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்றமே தவிர இறக்கம் இல்லை.
2 இலக்க விழுக்காடு நீங்க வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும்.
6 தொகுதிகளில் அதிமுகவை தாண்டி நிற்கிது நாம் தமிழர். மிகப்பெரிய அரசியல் மாற்றத்திற்கான அடித்தளம் இடுகிறது தானே. பாரதிய ஜனதா கட்சி புதுச்சேரி உட்பட தமிழ்நாட்டின் 40 தொகுதியிலும் தனித்து நின்றிருந்தால் பின்னால போயிருக்கும். நீங்க கூட்டணி இல்லாமல் தனித்து நின்றிருக்கணும். seeman தனித்து நிற்கிற அந்த ஆண்மை துணிவு சீமானுக்கு மட்டும்தான் இருக்கு. விவசாய சின்னம் மட்டும் இருந்திருக்குமேனால் உறுதியாக 15 விழுக்காடை வாங்கியிருப்பார் seeman. இந்த உட்கட்சி முரண்பாடு இருக்குல்ல, அது எல்லா கட்சியிலும் இருக்கிற போல நாம் தமிழர் கட்சியிலும் இருக்கு.
ஆமா, உட்கட்சி பூசல்.
அது seeman அதை கணக்கில் எடுத்துக்கொள்ள மறுக்கிறார். முழுமையாக இறங்கி முழு மனதோடு வேலை செய்திருந்தால் 15 விழுக்காடு நெருங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. செஞ்சிநாதன் விலகினார், அவருக்கு இடம் கொடுக்கலன்னு குற்றச்சாட்டு. அது எல்லா கட்சியிலும் நடக்கிறது. அது ஒன்றும் பெரிய, அது பெரிய தாக்கம்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
அண்ணாமலை கொஞ்சம் அரசியல் செய்தார்.
ஸோ சீமானை வந்து இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு மாதிரி கன்ஃபர்மேஷன் பண்ணி டார்கெட் பண்ணி அவங்கள வந்து பின்தள்ளினாங்களான்ற ஒரு கேள்வி இருக்குங்க.
ஆமாம், அது ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் seeman வரக்கூடாது என்பதில் முழு கவனம் செலுத்துகிறாங்க. நாம் தமிழர் கட்சி வெல்லக்கூடாது, தமிழ் தேசியம் வெல்லக்கூடாது, தமிழ்நாட்டு மக்களுடைய சிக்கல்கள் எதுவானாலும் அதில் முதல் பதிவு என் தம்பி பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாம் தமிழர் கட்சி பதிவாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் வந்து ஒரு சிறிய அளவு பின்னடைவு இருக்குது.
எதற்கெடுத்தால் நாங்க தான் முதல்ல வந்து குரல் கொடுக்கணுமா, நாங்க தான் வந்து போராடணுமா, எதுக்கு seeman எதிர்பார்க்குறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்கய்யா. சீமானை மட்டும்
ஆமாம், நம்ம தான் முன்ன நிற்கணும். நாம தானே அரசியல் மாற்றத்தை நோக்கி பயணிக்கிறோம்.
ஆமா.
இப்போ நாம் தமிழர் கட்சி தானே 2 திராவிட பூதங்களுக்கும் மாற்றான ஒரு அரசியல், மாற்று அரசியல், அரசியல் மாற்றம் அல்ல, அடிப்படை மாற்றம் என்று நாம தான் முன்னெடுக்கிறோம்.
ம். ஆமா.
அப்போ நாம தான் போராட்டங்கள் முன்னெடுக்க முடியும்.
ம். Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழ் தேச தன்னுரிமை கட்சி தலைவர் ஐயா viyanarasu அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நலமாக இருக்கிறேன்.
ஸோ தேர்தல் முடிவுகள், அதுவும் குறிப்பாக நாம் தமிழருக்கான வாக்கு முடிவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படிங்க இருக்கு? சந்தோஷமா இருக்கா இல்லை ஷாக்காக இருக்காங்க ஐயா?
மகிழ்ச்சியாக இருக்குது, மகிழ்ச்சியாக.
மகிழ்ச்சியா இருக்கு.
ஏன்னா 2016 சட்டமன்றம், 2019 நாடாளுமன்றம், 2021 சட்டமன்றம், இந்த 3 பொது தேர்தல்கள்லையும் உள்ளாட்சி மன்ற தேர்தல் வேறு இருக்குது, அது வேறு செய்தி.
ம். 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 சரிங்க.
இதை காட்டிலும் இப்பொழுது கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில்
ம்.
7 விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருந்தோம். இப்போ 7ஐயும் தாண்டி 9 விழுக்காடுகள் 10 விழுக்காடு கிட்ட நெருங்கி கொண்டிருக்கிறோம். அதனால இது நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்றமே தவிர இறக்கம் இல்லை.
ம்.
மகிழ்ச்சிக்குரிய செய்தி தான்.
இப்போ இந்த ஒரு விழுக்காடு, இந்த ஒரு வளர்ச்சியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா வந்து இப்போ கடைசியாக சின்னம் பறி போனப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிக்காரங்களும் சொன்னது நாம் தமிழர் வந்து ஒரு சப் ரிஜிஸ்டர் கட்சி கிடையாது, அதனால தான் வந்து அதுக்கான சின்னம் டெம்பரவரியாக வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி இப்பொழுது நாம் தமிழர் கட்சி ஒரு 9% வாக்குகள் வாங்குறப்போ இந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கும். இதுக்கும்போது பார்த்தீங்கன்னா தனக்கான சின்னத்தை இனிமேல் வந்து அவங்க நிரந்தரமா வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கின்ற பட்சத்தில் நாம் தமிழர் திரும்பவும் அவங்களோட விவசாய சின்னத்தை ரிட்ரைவ் பண்ணுவாங்களாங்கய்யா?
கட்டாயம் பண்ணுவாங்க. இப்போ நமக்கு அந்த விவசாய சின்னத்தை இழந்தது ஒரு இழப்பு தான்.
ம்.
விவசாய சின்னம் இருக்குமே ஆனால் இந்நேரம் 12 விழுக்காடு 13 விழுக்காடை தாண்டி இருக்கும்.
ம்.
இப்போவே ஒரு 6 தொகுதிகளில் அதிமுகவை விட கூடுதல் மக்கள் வாங்கியிருக்கோம் இல்லையா? இப்போ மயிலாடுதுறை காளியம்மாள், அதே போல் நாகப்பட்டினம் கார்த்திகா போன்ற வேட்பாளர்கள் கூடுதலான வாக்குகளை குவித்திருக்கிறாங்க.
ம்.
எவ்வளோ பெரிய மகிழ்ச்சிக்குரிய செய்தி. அடுத்து இப்போ நான் வேலை செய்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசியே மற்ற தொகுதிகளை காட்டிலும் கூடுதலான வேட்பாளர்கள்.
ம்.
இப்போ திருநெல்வேலியில் அதிமுகவை முந்தி நிற்கிறது அப்படின்னா நீங்கள் பாருங்கள், விவசாய சின்னம் மட்டும் இருந்திருக்குமேனால் உறுதியாக 15 விழுக்காடை வாங்கியிருப்பார் seeman.
நேரா
இன்னும் வாய்ப்பு இருந்தால் ஒரு சில இப்போ காளியம்மாள் போன்றவர்கள் வெல்லுவதற்குமான சூழல் கூட உருவாகி இருக்கும். அது எங்களுக்கு ஒரு பெரிய இழப்பு தான்.
ஆமா. அந்த 2 இலக்க விழுக்காடு நீங்க வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ காளியம்மாள்லாம் லட்சத்தை தாண்டிட்டு
ம்.
6 தொகுதிகளில் அதிமுகவை தாண்டி நிற்கிது நாம் தமிழர். அப்போ இது மிகப்பெரிய அரசியல் மாற்றத்திற்கான அடித்தளம் இடுகிறது தானே, அப்படித்தானே அதை பார்க்கணும்.
கண்டிப்பாங்க. இப்போ ஒப்பீடுக்கு மன்னிக்கணும். இருந்தாலும் இந்த இடத்துல ஒப்பீடு வச்சு தான் ஆகணும்னு நினைக்கிறேன். 2 திராவிட கட்சிகளுக்கு அப்புறமா 3வது பெரிய கட்சியா நாம் தமிழர் எல்லாரும் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கும்போது, இந்த ஒரு தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா, பாஜக வந்து 3வது பெரிய கட்சின்னு சொல்லி அதோட மாநில தலைவர் அண்ணாமலையும் அதை சார்ந்த சார்பாளர்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட பாஜக அதை இந்த தேர்தலில் ப்ரூவ் பண்ண மாதிரியான ஒரு விஷயங்கள் தானேங்க இருந்தது.
பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி இல்லாமல் இருந்தால் சரியாக இருந்திருக்கும் இல்லையா?
ம்.
இப்போ அண்ணாமலைக்கும் என் தம்பி செந்தமிழர் சீமானுக்கும் ஒரு அறைகோவல் நடந்தது இல்லையா?
ஆமா.
கூடுதல் வாக்கு யார் வாங்கினா அந்த கட்சியை கலைச்சரன்னு கூட செந்தமிழ் seeman சொன்னார்.
ஆமா.
ஆனால் பெரும்பாலும் அப்படி சொல்ல வேண்டியது இல்லை. அவர் ஒரு உணர்ச்சியின் அடிப்படையில் சொன்னார்.
தனிப்பட்டுன்னு தான் சொன்னாரு.
ஆனால் தனித்து நின்றிருக்க வேண்டும்.
ம்.
பாரதிய ஜனதா கட்சி புதுச்சேரி உட்பட தமிழ்நாட்டின் 40 தொகுதியிலும் தனித்து நின்றிருந்தால் பின்னால் போயிருக்கும்.
ம்.
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு வலிமையான கட்சியாக இல்லையா? இப்போ தருமபுரியில் வெற்றி முகட்டில் நிற்கிறாங்க.
கண்டிப்பா.
நம்ம அன்புமணி ராமதாஸ் அவருடைய துணைவர் சௌமியா அன்புமணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆக ஏற்கனவே 2014 இப்போ பாமக வெற்றி பெற்றது.
கண்டிப்பா.
அப்போ அது பாட்டாளி மக்கள் கட்சி கோட்டை. இன்னும் சொல்ல வேண்டுமானால் 20 நாடாளுமன்ற தொகுதியில் பாமக வலிமையான அமைப்பு.
ம்.
அந்த அமைப்போடு கூட்டணி சேர்ந்து கொண்டு அப்புறம் இன்னொரு அமைப்பு என்ன, இவங்க நம்ம சரத்குமார் சின்ன சின்ன அமைப்புகளோடு கூட்டணி சேர்ந்தான் நீங்கள் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அண்ணன் ஜான் பாண்டியன், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு ஒரு சட்டமன்ற தொகுதியில் 5000 வாக்கு 10,000 வாக்கு. இப்போ அண்ணன் ஜான் பாண்டியனுக்கெல்லாம் தென் மாவட்டங்களில் ஒரு 20,000 25,000 வாக்குகள் இருக்கும் சட்டமன்ற தொகுதியில் இருக்கும்.
மினிமமே இருக்கும். ம்.
அப்படியானால் நீங்கள் கூட்டணி இல்லாமல் தனித்து நின்றுக்கணும். இப்போ seeman தனித்து நிற்கிற அந்த ஆண்மை துணிவு சீமானுக்கு மட்டும்தான் இருக்குது.
அப்படி பார்க்கணும் அதை.
இப்போ தமிழகத்துல பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட முடிவுகள்லாம் வந்துடுச்சு. இந்த நேர்காணல் நம்ம எடுக்கும்போது 40க்கு 40 அப்படிங்கிற இடங்களை பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு ஆளும் அரசா இருக்கக்கூடிய திமுக அவர்கள் கைப்பற்றியிருக்காங்க.
38 தானே?
ஆமாங்க. இல்ல இப்ப 40 அப்படிங்கிற விஷயங்கள் சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் பாஜக உள்ள வரல அப்படிங்கிற ஒரு ஆனந்தம் பெரும்பான்மையான மக்களுக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா, மாற்று அரசு வேணும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. எவ்வளவு நாள் தான் திராவிடத்தை பின்பற்றுறது, தமிழ் தேசியம் வேணும்னு எல்லாருமே பார்த்தவங்களுக்கு இது ஒரு ஏமாற்றமா இருக்கும் தானே?
இல்லை, அது வந்து அப்படி பார்க்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு இது உண்மையான ஜனநாயக தேர்தல் என்று நம்ம திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் போது பார்க்க முடியாது.
ம்.
ஜனநாயகம் தான் இது வென்றது. எல்லா தொகுதியிலையும் பணம் கொடுத்தார்கள் வாக்காளர்கள், கொடுக்கலன்னு யாரும் மறுக்க முடியாது. ஒரு தொகுதியில் ஒரு வாக்காளருக்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்கலை என்று திராவிட முன்னேற்ற கழக யாராவது தலைவர்கள் யாராவது மாறுதட்டி பேச முடியுமா?
ம்.
பேச முடியும்.
முடியவே முடியாது.
இப்போ என் தொகுதி மதிப்புக்குரிய தங்கை கனிமொழி வெற்றி பெற்றிருக்கிறாங்கன்னு வைத்துக்கொள்ளுமே, மாறுதட்டி சொல்ல முடியுமா?
ம்.
தூத்துக்குடி தொகுதியில் ஒரு வாக்காளர் கூட நாங்கள் ஒரு ரூபாய் கொடுக்கலன்னு கண்ணால் பார்த்தவன் நான் சாட்சியாக இருக்கிறேன்.
ம்.
ஆகையினால பணம் தான் இது இருக்குது. அது ரெண்டாவது வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது கூட நாடாளுமன்ற தேர்தலில் சில இதில் தோல்வியை தழுவி இருக்குது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுது அதிகாரத்தில் இருந்தாலும் இடையில், அதாவது நாடாளுமன்றமோ உள்ளாட்சி மன்றமோ அதிகாரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்போது வரக்கூடிய தேர்தலெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெல்லும்.
ம்.
ஏன்னா அந்த அந்த அடிப்படையில் தான் இப்போ.
இப்போ தேர்தலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா, ஒரு 15 நாளுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஏப்ரல் 19 தேர்தல் அப்படின்னா, ஒரு ஏப்ரல் 4ஆம் தேதியிலிருந்தே பார்த்தீங்க அப்படின்னா, சரி செந்தமிழர் seeman அவர்களோட பழைய மாதிரியான ஒரு ஃபுல் ஃபோர்ஸாக இல்லாமல் கொஞ்சம் தொய்வல் விழுந்த மாதிரி தான் இருந்தது. இந்த முறை பிரச்சாரங்களும் சரி, நாம் தமிழரில் இருக்கக்கூடியவர்கள் வேலை பார்க்குற விதமாகவும் இருந்தும் சரி. அதை கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, சின்னம் ஒரு பக்கம் பிரச்சனையாக இருக்குது, தொடர்ந்து எல்லா பக்கமும் வந்து எங்களுக்கு அழுத்தம் வருது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு பழைய மாதிரியான ஒரு வீழ்ச்சியோட வந்து உங்க போராடி இருந்தாங்க அப்படின்னா இன்னும் அதிகப்படியான வாக்குகளை வாங்கியிருக்க முடியுமாங்க?
இல்லை, நான் நேரடியாக பார்த்தது தான்.
ம்.
இப்போ 3 தொகுதியில் நான் நேரடியாக 3 நாட்கள் 9 நாட்கள் வேலை செய்தேன்.
சரிங்க.
தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் seeman அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று தான் நான் வேலை செஞ்சேன்.
ம்.
கட்சியினர் முழுமையாக வேலை செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டு உண்மைதான்.
உண்மை.
நான் நேரடியாக பார்த்தேன். தூத்துக்குடியிலும் பார்த்தேன், திருநெல்வேலியும் பார்த்தேன், தென்காசியிலும் பார்த்தேன்.
ம். ம்.
இத்தனைக்கும் திருநெல்வேலியில் கட்சி வேட்பாளர், தென்காசியில் கட்சி வேட்பாளர், தூத்துக்குடியில் தான் அறிமுகம் இல்லாத ஒரு மருத்துவரை போட்டாங்களே தவிர கட்சி வேட்பாளர்கள் அந்த உட்கட்சி முரண்பாடு இருக்குல்ல, அது எல்லா கட்சியிலும் இருக்கிறது போல் நாம் தமிழர் கட்சியிலும் இருக்குது.
சரி. ஆமா, உட்கட்சி பூசல்னு சொல்லுவாங்க. ம்.
அது seeman அதை கணக்கில் எடுத்துக்கொள்ள மறுக்கிறார். வருங்காலத்தில் அதை சரி செய்வார் என்று நம்புகிறோம்.
ம்.
சரி செய்ய வைப்போம். சரி செய்து விட்டு எல்லோரையும், ஆனால் கடுமையாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற எல்லா பிள்ளைகளும் முழுமையாக இறங்கி முழு மனதோடு வேலை செய்திருந்தால் 15 விழுக்காடு நெருங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ஏன் அந்த இடத்துல அவங்க அந்த ஒரு தொய்வல் விட்டாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இப்போ உட்கட்சி பூசல்ங்கிறது இப்போ நீங்க கட்சிக்குள்ள இருந்ததுனால தெரியும். ஆனா வெளியில இருந்து பொதுப்படையா வேலை பார்க்குறவங்களுக்கு, பொதுப்படையா அதுல வேலை பார்த்து தெரிஞ்சவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பெட்டி வாங்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இந்த இடத்துல பரிவர்த்தனையாகும். ஸோ இது மாதிரியான பேச்சுக்கள்லாம் வரும்போது அது உண்மையா?
இல்லை, அது ஆளுங்கட்சியில் பணம் வாங்குறதான குற்றச்சாட்டுகள் இருக்குது.
ம்.
ஆனால் அதை நம்ம உறுதி செய்ய முடியாது இல்லையா?
ஆமா.
யாருமே அப்படி சான்று ஆவணங்களை வைத்துக்கொண்டு பணம் வாங்க மாட்டாங்க. அந்த குற்றச்சாட்டு இருக்குது.
ம், ம். ம்.
அது தலைமை ஒருங்கிணைப்பாளர் விசாரித்து நடவடிக்கை எடுப்பார்.
அந்த தேர்தல் கட்டம் நெருங்கும் போதே பார்த்தீங்கன்னா, அவருக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடிகள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. கட்சியிலேருந்து வெளியே வந்த ஒரு நபரே தனக்கு சீட்டு கொடுக்கல அப்படிங்கிறதுனால நிறைய விஷயங்கள் சொன்னதா இருக்கட்டும், பல இளைஞர்களோட வாழ்க்கையை வந்து seeman அழிக்கிறாரு அப்படின்னு சொன்ன விஷயங்களா இருக்கட்டும், அதுக்கப்புறமா இப்போ அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறமா அந்த இளைஞர்களோட ஓட்டு பிரிஞ்சதுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த முறை நாம் தமிழருக்கு கொஞ்சம் பின்னடைவை கொடுத்ததாங்கய்யா.
இல்லை, கட்சியிலேருந்து விலகிறவர்கள் அது யார் விலகினாலும் அப்படி தான் சொல்லுவேன். இப்போ நானே விலகினேன்.
ம்.
2019 நாடாளுமன்ற தேர்தலில் நான் விலகினேன்னா அது ஒரு அதுக்கு சில அடித்தள காரணங்கள் இருக்குது. பின்னால் அதை நாங்கள் சரி செய்தோன்னு வைத்துக்கொள்ளுமே.
ம், ம்.
இப்போ நீங்கள் சஞ்சீவிநாதன் நினைக்கிறேன்.
ஆமா.
சஞ்சீவிநாதன் விலகினார், அவருக்கு இடம் கொடுக்கலன்னு குற்றச்சாட்டு அது எல்லா கட்சியிலும் நடக்கிறது. அது ஒன்றும் பெரிய, அது பெரிய தாக்கம்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
அண்ணாமலை கொஞ்சம் அரசியல் செய்தார், நம்ம அதை மறுக்க முடியாது.
ம்.
அண்ணாமலை தமிழிசை சவுந்தரராஜனை காட்டிலும், அண்ணாச்சி பொன் ராதாகிருஷ்ணனை காட்டிலும், இலக்கலை கணேசனை காட்டிலும் களமாடினார்.
ம். ம்.
அவருடைய கொள்கை கோட்பாடு எங்களை பொறுத்தவரை பிழையானதாக இருந்தாலும் மக்கள் மத்தியில் ஊடகத்தில் இடம் பிடிக்கிறதுக்கான அந்த சூழ்நிலையை உருவாக்கினார்.
ம்.
அதற்கு அதிமுகவும் கொஞ்சம் இடம் கொடுத்து விட்டது.
ம்.
அதனால் அது நம்ம அதை மறுதளிப்பதற்கு இல்லை. இளைஞர்களை ஈர்த்தார். நடைபயணமெல்லாம் என் மண் என் ஏதோ ஒன்று தலை என் மக்கள், அவர் மண்ணும் கிடையாது, அவர் மக்களும் கிடையாது, இது அது வேறு செய்தி.
என் மண் என் மக்கள். மக்களுங்க. <laughs>
ஆனால் அப்படி ஒரு பயணத்தெல்லாம் மேற்கொண்டார் இல்லையா?
ஆமாங்கய்யா.
அது மாதிரியான பயணத்தை, அது மாதிரியான பரபரப்பான செய்திகளை ஊடகங்களும் பெரிய வெளிச்சம் கொடுத்தது.
கண்டிப்பா.
எல்லா ஊடகங்களும், நாளிதழ்கள், கிழமை இதழ்கள் எல்லாமே. ஏன்னா ஆளுங்கட்சி அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சிங்கிற அந்த பார்வையில் கொடுத்தாங்க.
ம்.
அதே பார்வை செந்தமிழர் சீமானு கொடுத்துருந்தா 20 விழுக்காடு வாக்குகளை குவிச்சிருப்பார்.
ம்.
ஆனால் சீமானுக்கு ஊடக வெளிச்சம் போதுமான அளவில் இருக்குது, நம்ம மறுக்க முடியாது. எல்லா ஊடகங்களும் அவருடைய பேட்டிகள் நேர்காணல்கள் போடத்தான் செய்கிறாங்க. ஆனால் அண்ணாமலைக்கு கொடுத்த முதன்மை இடத்தை செந்தமிழர் சீமானுக்கு கொடுத்திருந்தால் 20 விழுக்காடு வாக்குகளை குவிச்சிருப்பார்.
இந்த கேள்வி தாங்க நான் அடுத்தே வச்சிருந்தேன். என்ன அப்படின்னா, கடந்த தேர்தல், அதாவது 2021 அந்த மாதிரியான இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா, seeman அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஊடக வெளிச்சம் அப்படிங்கிற ரொம்பவே அதிகமாக இருந்தது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவை எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த நியூஸ் சேனல்ஸ் எடுத்தாலும் சரி, டிபேட்டுக்கு கூப்பிடுறது, அதுக்கப்புறம் நிறைய இடங்களுக்கு கூப்பிடுறது, seeman அவரோட கொள்கைகளை நிறைய இடங்களை எடுத்து போய் பரப்புறது அப்படின்னு சொல்லி எல்லா டிவி சேனல்ஸ் அண்ட் சோசியல் மீடியாஸுமே அதில் முக்கிய பங்கு வகிச்சாங்க. இந்த தேர்தலில் seeman அவர்கள் அந்த கட்சியில் சின்னம் போனதை முதற்கொண்டு எல்லாமே ட்ரோல் பண்ணுற மாதிரியான, கலாய்க்கிற மாதிரி, கிண்டல் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்தது. ஸோ சீமானை வந்து இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு மாதிரி கன்ஃபர்மேஷன் பண்ணி டார்கெட் பண்ணி அவங்கள வந்து பின்தள்ளினாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குங்க.
ஆமாம், அது ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் seeman வரக்கூடாது என்பதில் முழு கவனம் செலுத்துகிறாங்க. நாம் தமிழர் கட்சி வெல்லக்கூடாது, தமிழ் தேசியம் வெல்லக்கூடாது.
ம். அதுதான் இங்கே மேட்ரு.
அது வந்து நாம் தமிழர் கட்சி என்பதை விட, செந்தமிழர் seeman என்பதை விட தமிழ் தேசியம் வந்து விடக்கூடாது என்பதில் முழுமையான கவனம் செலுத்துவாங்க.
ம்.
அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சியும் seeman வந்து விடக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருப்பாங்க.
ம்.
அவங்க திராவிட முன்னேற்ற கழகம் வருகிறதுல அவங்களுக்கு சிக்கல் இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகிறதுல அவங்களுக்கு சிக்கல் இல்லை. seeman வந்தால் இலக்கு ஒன்று தான் இனத்தின் விடுதலைன்னு ஒரு முழக்கம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மிக கவனமாக கையாளுவாங்க.
ஆமா, ஆமா.
அதனால தான் அந்த தேர்தல் காலத்துக்கு முன்பு அந்த புலன் விசாரணை அமைப்புகள், உளவுத்துறை ஒரு நெருக்கடி கொடுக்கறது போல் ஒரு தோற்றத்தில் ஏற்படுத்தினாங்க இல்லையா, அது மாதிரியான நெருக்கடி கொடுப்பாங்க.
ம்.
ஊடகத்தையும் அவர்கள் பெரும்பாலும் ஆளுங்கட்சிகள் கைப்பாவைகளாக தானே இருக்கிறாங்க.
ஸோ இந்த விஷயங்கள்லாம் பேசும்போது இன்னைக்கு காலையில ஒருத்தர நேர்காணல் எடுத்தேன். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களும் மக்களும் ஒரு மாற்று அரசை தேடுறாங்க. யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு சொல்லி குழப்பத்துல இருக்காங்க. 2 திராவிட கட்சிகளுக்குமே ஓட்டு போட்டு அவங்க அழுத்துட்டாங்க அப்படின்ற பட்சத்துல ஒரு பியூரான தமிழ் தேசியத்தை, ஒரு சுத்தமான தமிழ் தேசியத்தை தேடுறாங்க. seeman அதை கொடுக்க தவறுகிறார், மறுக்கலை கொடுக்க தவறுகிறார். அவர் பேச்சில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் அவரோட செயல்ல இருந்தா கண்டிப்பா அவர் இந்நேரம் ஜெயிச்சு ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருப்பாருங்கிற மாதிரியான ஒரு கருத்து கணிப்பை காலைல கொடுத்திருந்தாங்க. அந்த ஒரு விஷயம் உண்மையாங்க அது?
இல்லை, அதை நம்ம ஆய்வு செய்ய தான் செய்யணும். அதை நம்ம மறுதளிக்க முடியாது.
ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால், இப்போ இன்றைக்கு நமக்கு மிகப்பெரிய சிக்கல் முல்லைப்பெரியார் அணை சிக்கல், மேகதாது அணை சிக்கல்.
ம். கண்டிப்பாங்க.
இதில் போதிய கவனம் செலுத்தலை.
ம்.
கவனம் செலுத்தி இப்போ நம்முடைய தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் PR Pandian கடுமையான போராட்டத்தை மதுரையில் முன்னெடுத்தார்.
ம்.
நானே இந்த போராட்டத்தில் பங்கெடுத்தேன். அந்த புதிய அணை கட்டுவதற்காக முல்லைப்பெரியாருக்கு மாற்றாக அதற்கு கீழே 300 அடிக்கு கீழே புதிய அணை கட்டுவதற்கான வரைவு அறிக்கையை ஒன்றிய அரசினுடைய நீர்வளத்துறைக்கு கேரளா அனுப்பிட்டு அவங்க அதை ஆய்வு செய்வதற்கான கூட்டத்தை கூட்டிட்டாங்க.
ம். ம்.
ஆனால் உழவர் அமைப்புகள் கொடுத்த கடுமையான அழுத்தத்தின் விளைவாக அன்றைக்கு அந்த ஆய்வு கூட்டமே நடக்கலை. நான் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கோம் மதுரையில் நாங்கள், ஆனால் ஆய்வு கூட்டம் நடக்கலை. அப்போ நாம் தமிழர் கட்சி அது மாதிரி சிக்கல்களை கையில் எடுக்கணும். இப்போ தஞ்சாவூரில் ஹுமாயூன் போட்டியிடுகிறார், நிறைய வாக்குகள் வாங்கியிருக்கிறார், நம்ம குறைத்து மதிப்பிடலை.
ஆமா. ம்.
ஆனால் இந்த காவிரி சிக்கலை கையில் எடுத்து களமாடி இருந்தால் இன்னமும் ஒரு 70,000 80,000 வாக்குகள் குவிஞ்சிருக்கும். அதே போல் முல்லை பெரியார், இந்த மாதிரி மக்களுடைய சிக்கல்களை எடுத்து களம் அமைக்கணும். இப்போ PR Pandi இப்போ நான் 10ஆம் தேதி கூட ஒரு பயணத்தை பூம்புகாரிலிருந்து மேட்டூர் வரைக்கும் நடத்துகிறார் மேகதாது அணை திட்டத்துக்கு எதிராக. அதே போல் இப்போ அமராவதி ஆற்றில் வந்து கலக்கக்கூடிய சிலந்தி ஆற்றில் அணையை கட்டிக்கிட்டு இருக்காங்க கேரளாவில். எல்லாரும் அறிக்கை விட்ட பிறகு மூன்றாவது அறிக்கை தான் என் தம்பி அறிக்கை வருது.
ஆமா.
இவர் அறிக்கை அல்லவா முதல்ல வரணும்.
கண்டிப்பா.
நான் எதிர்பார்க்கிறது தமிழ்நாட்டு மக்களுடைய சிக்கல்கள் எதுவானாலும் அதில் முதல் பதிவு என் தம்பி பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன், நாம் தமிழர் கட்சி பதிவாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதில் வந்து ஒரு சிறிய அளவு பின்னடைவு இருக்குது. அது மாதிரி போராட்டங்களை முன்னெடுக்கணும்.
ஐயா, இப்ப நாம் தமிழர்ல இருக்கக்கூடியவங்க நேர்காணல் எடுக்கும்போது அவங்கள்ட்ட கேட்டாலே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எதற்கெடுத்தால் நாங்க தான் முதல்ல வந்து குரல் கொடுக்கணுமா, நாங்க தான் வந்து போராடணுமா, எதுக்கு seeman எதிர்பார்க்குறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க ஐயா.
யாரு?
இப்ப கடைசியில வந்து பாத்தீங்கன்னா அம்சத் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் எடுத்தோம். அவருமே பாத்தீங்கன்னா தமிழ் தேச ஆதரவாளர் தான்.
ஆமாம், நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர் அவர்.
அவர் சொன்னார், எப்ப நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர். அவர் சொல்றாரு, எப்பயுமே நாங்க தான் வந்து முன்னே நிக்கணுமா, எதுக்கு நீங்க சீமானை மட்டும்
ஆமாம், நம்ம தான் முன்ன நிற்கணும். நாம தானே அரசியல் மாற்றத்தை நோக்கி பயணிக்கிறோம்.
ஆமா.
இப்போ நாம் தமிழர் கட்சி தானே இரண்டு திராவிட பூதங்களுக்கும் மாற்றான ஒரு அரசியல், மாற்று அரசியல்.
ம்.
அரசியல் மாற்றம் அல்ல, அடிப்படை மாற்றம் என்று நாம தான் முன்னெடுக்கிறோம்.
ஆமா.
அப்போ நாம தான் போராட்டங்கள் முன்னெடுக்க முடியும். இப்போ edappadi palanisaami போராடலைன்னு கவலைப்பட முடியும்?
ம். இல்ல.
அவர் இருக்கும்போது தான் இந்த சிக்கல் வந்தது இல்லையா? திராவிட முன்னேற்ற கழகம் போராடலைன்னு நம்ம கவலைப்பட முடியுமா? அவங்க இருக்கும்போது அந்த சிக்கல்கள் வந்தது. அதனால் நாம் தமிழர் கட்சி தான் அதில் முன்னெடுக்கிறோம். அது தவறான கருத்து, அப்படி சொல்லக்கூடாது.
ஓகேங்க. இப்ப கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க சொன்னீங்க இப்ப 3வது அறிக்கையா தான் அண்ணன் அவர்கள் விடுறாங்க அப்படின்றப்போ, முதல் இடத்துக்கும் 3வது இடத்துக்கும் வந்ததுக்கு ஒரு கேப் இருக்கும்ல. அது என்னவா இருக்கும் அப்படின்னு இருக்குங்க?
இல்லை, அது நடைமுறை சிக்கல்கள் வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
அவருக்கு எடுத்து சொல்ல எல்லா தம்பி, 8 கோடி மக்கள், 1,36,000 சதுர கிலோ, மிகப்பெரிய நாடு தமிழ்நாடு.
ஆமாங்க. ம்.
எல்லாவற்றையுமே தலைமை உள்வாங்கி கொண்டு செய்ய முடியாது. இப்போ நான் ஒரு சிறிய அளவில் நம்ம இயக்கம் நடத்துறோம். எவ்வளவு அழுத்தங்கள் இருக்குது, எவ்வளவு பொருளாதார சிக்கல்கள் இருக்குது, குடும்ப சூழ்நிலைகள் இருக்குது. அதே போல் இப்போ செந்தமிழன் சீமானுக்கு என்னை விட 1000 மடங்கு நம்ம சிறிய அளவில் அவர் ஒரு பெரிய இயக்கம் நடத்தும் போது பல்வேறு வகையான தாக்குதல்கள் இருக்கும், நெருக்கடிகள் இருக்கும், பொருளாதார நெருக்கடிகள் இருக்கும். இப்படியான சிக்கல்கள் வரும்போது அருகில் இருப்பவர்கள் அதை பார்த்து உடனுக்குடன் இதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று அதை செய்யணும்.
ம்.
அதை இப்போ நாமெல்லாம் அவரோடு இருக்கும்போது அந்த வேலைகளை செய்தோம். பல்வேறு ஊடகங்களுக்கு ஒரு ஒரு புகழ்பெற்ற நாளிதழில் செந்தமிழர் seeman செய்தியே வராது 2016 தேர்தல் ஒட்டி.
ம். கண்டிப்பாங்க.
அப்போ அதிலெல்லாம் உங்கள் செய்தி வரணும்னு சொல்லும்போது அவருக்கு எனக்குமே ஒரு அறைகோலாச்சு.
ம்.
அதில் வராதுண்ணே, நீங்கள் என்ன விழலுக்கு நீர் இறக்குறீங்கன்னாரு.
ம்.
தம்பி வர வைக்க முடியும் தம்பின்னு சொன்னேன், வர வைக்க முடியும்னு சொன்னேன். எப்படின்னார்? என்னால் முடியும்னே செய்து காட்டணும். அவரே வியந்து போனார். அரை பக்கம் பெரிய அளவில் செய்தி வந்தது. அதே மாதிரி ஒரு வார இதழில் ஏற்பட்ட சிறிய கருத்து முரண்பாடில் 2 ஆண்டுகள் செய்தியே கிடையாது. ஒரு கிழமை ஏட்டில் இந்த பரபரப்பாக விற்பனை ஆகிறதுக்கு அதில் வந்து சிறப்பு பேட்டி எடுக்க வச்சேன். அது மாதிரியான சில வேலைகளை நான் பக்கத்துலேருந்து செய்தேன்.
ம்.
அப்போ அவர் தான் சொன்னார், இந்த ஊடகத்துறை அண்ணா நீங்கள் தான் கவனிக்கணும்னாரு. அதனால் யார் யார் எந்தெந்த நேரலைகளுக்கு தொலைக்காட்சிகளுக்கு பேச போகணுங்கிறதே தீர்மானிக்க சொன்னார். அவர் ஒரு பட்டியல் கொடுத்து அண்ணா நீங்கள் அனுப்புங்கன்னார். அது மாதிரி அப்போ தான் அந்த இடும்போனம் கார்த்திகெலாம் அனுப்ப, அதுக்கு முன்னால் இடும்போனம் கார்த்திகெலாம் போக மாட்டார்.
ஆமா. ம்.
அப்புறம் தான் இடும்போனம் கார்த்திகெலாம் நம்ம அனுப்ப தொடங்கணும். அவருக்குமே கூட ஒரு நேரலையில் நம்முடைய பேராசிரியர் அருணன் இருக்கார் இல்லையா, அவருக்கும் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் கடுமையான போவான்னு ஒருமையில் பேசக்கூடிய அளவுக்கு வந்துட்டு.
ஆமா. வாக்குவாதம் ஆயிடும். பைத்தியக்காரன் மாரி பேசிட்டு இருக்காரே அப்படின்னு.
ஆமாம், அது மாதிரி வந்துட்டு. அப்போ நாம சொன்ன தம்பிக்கிட்ட நான் சொன்ன, தம்பி இனிமேல் நீங்கள் இந்த நேரலைக்கு போகக்கூடாதுன்னு.
ம்.
நீங்கள் வந்து எத்தனை மணி நேரம் தனியாக நேர்காணல் கொடுங்க, ஆனால் இந்த மற்றவர்களோட கலந்துரையாடலுக்கு நீங்கள் போகாதீங்க, அது தம்பிமார்களை அனுப்புங்க, என் போன்றவர்களை அனுப்புங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைத்தோம்.
ம்.
அதை ஏற்றுக்கொண்டார். சரி அண்ணா நான் போகலை, இனிமேல் நீங்கள் போங்கன்னார். இன்றைய வரைக்கும் அவர் போகலை.
ஆமா.
இன்றைய வரைக்கும் நேரடியாக நேர்காணலுக்கு போவார்.
ம்.
ஆனால் நேரலை இந்த விவாத அரங்கங்கள் இருக்கு இல்லையா, கருத்தாடல்கள், அது இடும்பாவனம் கார்த்திக் போவாங்க, நம்ம தங்கை காளிமுத்து காளியம்மாள் போவாங்க, கார்த்திகா போவாங்க, சாட்டை துரைமுருகன் கூட போவார்.
இடும்பாவனம் கார்த்திகேயன். ம்.
அது மாதிரி தம்பிகள் தான் போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க வென்று கொண்டிருக்காங்க. அதில் இப்போ இடும்பவனம் கார்த்திகெல்லாம் யாரும் வெல்ல முடியாது.
ஆமா.
அந்த அளவுக்கு ஆணித்தரமாக சான்று ஆவணங்களோட கருத்துக்களை முன்வைக்கிறார். அது மாதிரி இன்னமும் கொஞ்சம் பக்கத்தில் இருந்து ஆக்க நிறைவான பணிகளை அவருக்கு சொல்லி கொண்டிருந்தால் உறுதியாக செய்வார்.
ம்.
அதெல்லாம் ஒரு ஏற்கக்கூடிய மனநிலையில் தானே இருக்கிறார்.
இப்போங்க தேர்தல் அப்படிங்கிறப்போ ஒரு வேட்பாளரை முன்னிறுத்தும் போதே அந்த முகங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. மக்கள்கிட்ட ரொம்ப பரிச்சயமான முகங்களை தான் முன்னே நிறுத்துவாங்க. அந்த ஒரு இடங்களை நாம் தமிழர் எப்போதுமே ஒரு தனித்து இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் பொதுப்படையாக மக்கள்கிட்ட இருக்கு. காரணம் என்னன்னா, ஒரு பரிச்சயம் இல்லாத முகமா இருந்தாலும் சரி, இது மக்களுக்கான முகம் சொல்லி ஒருத்தவங்களை களமிறக்கிறது இருக்கட்டும். இந்த தேர்தலில் அது மாதிரி புது முகங்களை வந்து களமிறக்குனது ஓட்டுகள் வாக்குகள் கொஞ்சம் கம்மியா வாங்கினதுக்கான காரணமா?
ஆமாம், அது ஆமாம், அப்படி அதில் ஒரு சில குறைபாடுகள் நடந்தது.
ம்.
இப்போ 16 மருத்துவர்களை நிறுத்தியிருக்கிறாரு.
ஆமாங்க.
அது மக்கள்கிட்ட மாக்கோரா தான். யாரை நிறுத்தினாலும் என்பதை விட எதை நிறுத்தினாலும் வாக்களிப்பாங்க மக்கள்ங்கிற ஒரு நிலைப்பாடு இருந்தது.
ஆமா.
அந்த நிலைப்பாடு போல் நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ம்.
கட்சியில் இப்போ கட்சிக்கு தொடர்பில்லாத ஒரு வேட்பாளர் கொண்டு நிறுத்தும்போது கட்சி வேலை செய்தவர்கள் 15 ஆண்டு காலம் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் இழந்து அடக்குமுறை ஒடுக்குமுறைகள் சந்தித்து வேலை செய்தவங்களுக்கு ஒரு மனச்சோர்வு ஏற்படுமா இல்லையா?
ம். ஆமாங்க.
வேலை செய்தவர்கள் ஒருவரை நிறுத்தணும். இப்போ திருநெல்வேலியில் தகுதியான வேட்பாளர், தென்காசியில் தகுதியான வேட்பாளர், தூத்துக்குடியில் அந்த வேட்பாளர் யாருக்கும் தெரியாது.
ம்.
நான் வேலை பார்த்த தொகுதியில்.
தொகுதியோட வேட்பாளர்.
அப்போ இப்போ திருநெல்வேலி, தென்காசி அதிகமான வாக்குகளை குவிச்சிருக்கிறாங்க.
ம்.
அதே போல் இப்போ விழுப்புரத்தில் தம்பி இயக்குனர் களஞ்சியத்தை நிறுத்தினார்.
ம்.
அவர் தமிழர் நலம்பேர் இயக்க தலைவர், அவர் நாம் தமிழர் கட்சி இல்லை.
ஆமா.
ஆனாலும் செந்தமிழர் சீமானோடு தொடர்ந்து பயணிக்கிறார், குரல் கொடுக்குறாரு, எல்லா களத்திலும் நிற்கிறாரு. சரியான வேட்பாளர். அங்கே ஜெகதீச பாண்டியன் அது மாதிரியான வேட்பாளர், தஞ்சாவூரில் ஹுமாயூன், இவங்கெல்லாம் கட்சிக்காரங்க.
ம்.
கார்த்திகா நாகப்பட்டினம், மயிலாடுதுறை காளியம்மாள், தஞ்சாவூர் ஹுமாயூன், அப்புறம் திருநெல்வேலி சத்யா, குடும்பத்தோடு கட்சிக்கு பாடுபடக்கூடியவங்க, குடும்பமே அர்ப்பணிப்போட இன்றைக்கும் உழைத்து கொண்டிருக்கிறவங்க.
ம். ம். ஆமா.
இசை மதிவாணன் தென்காசி, ஜெகதீச பாண்டியன் என்ன தொகுதி, அது மாதிரியான வேட்பாளர்களை நிறுத்துகிற பொழுது அவங்களுக்கு வாக்குகள் விழுது. இப்போ அண்ணாச்சி வீரப்பன் மகளை நிறுத்தினார், வித்யா ராணியா, நல்ல தங்கி தான்.
வித்யா அவர்கள். வித்யாராணி.
ஆனால் பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து வந்த உடனே அதுக்கு கொடுத்திருக்க வேண்டியதில்லை என்பது என்னுடைய கருத்து. அதே போல் திண்டுக்கல்ல ஒருத்தர் கைலை ராஜன், அவர் பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து வந்திருக்கிறார், அவருக்கு கொடுத்திருக்க வேண்டியதில்லை.
ம். ம். ம்.
திண்டுக்கல்ல கட்சி பணியாற்றக்கூடிய ஒருத்தர் கொடுத்துருக்கலாம். யாரு கொடுக்கணும் யாரு கொடுக்கக்கூடாது என்பது செந்தமிழர் seeman தான் முடிவு செய்யணும்.
ம்.
அந்த நாம் தமிழர் கட்சி தான் முடிவு செய்யணும். ஆனால் தோழமை உணர்வோடு ஒரு உரிமையை நம்ம சொல்கிறோம். அவர் தகுதியான வேட்பாளர் இல்லை. இனப்படுகொலை நடக்கும்போது அவர் காங்கிரஸ் கட்சியில் இருந்தவர், கைத்தட்டி சிரித்தவர், காங்கிரஸ் கட்சி நிலைப்பாடு ஆதரிச்சவர், அவருக்கே நீங்கள் கொடுக்கணும் இல்லையா?
ஆமா.
அதே போல் திருச்சியில் பாருங்கள், ஜல்லிக்கட்டு ராஜேஷா, அவர் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பேர் ஆதரவாளராக இருந்தவர், வந்த உடனே அவருக்கு சீட்டு.
இந்த 3 சீட்டும் முரண்பாடு, கிருஷ்ணகிரி, திண்டுக்கல், திருச்சி. அப்போ கட்சியில் நெடுங்காலமாக 15 ஆண்டு உங்களோடு கட்சி தொடங்கின காலகட்டத்திலிருந்து தோள் கொடுத்து துணை நின்று இழப்புகளை சந்தித்து அடக்குமுறை ஒடுக்குமுறை சந்தித்து களமாடிய போராளிகள் கொடுத்திருந்தா இன்னும் கூடுதலான வாக்குகள் வந்திருக்கும் என்று என்னுடைய கருத்து.
ம்.
மற்றபடி அது உட்கட்சி விவகாரம். நான் தோழமையாக சொல்கிறேன், உரிமையோடு சொல்கிறேன்.
இப்போங்கய்யா நீங்கலாம் களத்துல நின்னு வேலை பார்க்குறீங்க அப்படின்றப்போ, கள பணியாளர்கள்ட்ட கேட்கணும், அந்த கலந்தாய்வு பண்ணணுங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குல்ல. அது மாதிரியான விஷயங்கள்லாம்
கட்டாயம் செய்யணும். அது ஜனநாயகம். எப்போ நம்ம வந்து ஜனநாயக கோட்பாடு தானே தம்பி, இது வந்து சர்வாதிகாரம் இல்லை தானே, ஜனநாயக கோட்பாடு.
ம். சரிங்க. ம்.
இப்போ தமிழீழ விடுதலை போராட்டத்தை அடித்தளமாக கொண்டு தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் அவருடைய கொள்கை, கோட்பாடு, லட்சியம், விடுதலை உணர்வு இதெல்லாம் சொல்லி சொல்லி தான் நம்ம பிள்ளைகளை உருவாக்குறார் seeman. அங்கேயே ஒரு ஜனநாயகத்தை அவர் அறிமுகப்படுத்தினார். தமிழீழ மக்கள் முன்னணி என்று விடுதலை புலிகள் மக்கள் முன்னணி என்கின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தமிழ் தேசிய கூட்டமைப்பை ஏற்படுத்தி களமாடினார்.
ம்.
முழுமையான ஜனநாயகத்தை கொடுத்தார் இல்லையா? அவன் வேட்பாளர்கள் தேர்வு செய்வதற்கான உரிமையெல்லாம் கொடுத்தார். அதுபோல் நாமளும் கொஞ்சம் எல்லா கலந்தாய்வு கூட்டமெல்லாம் நடந்தது. எல்லா தொகுதிகள்லையும் கலந்தாய்வு தீவிரமான ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கலந்தாய்வு கூட்டங்கள்லாம் நடந்தது. அந்த கூட்டங்களில் கலந்து கொண்டவர்கள்லாம் ஆயிரக்கணக்கில் கலந்து கொண்டாங்க. அவ்வளோ பேர் வேலை செஞ்சாங்களா என்கின்ற வினா வருது.
ம். கண்டிப்பாங்க.
அப்போ அந்த கூட்டத்திலே வேட்பாளர்களை கட்சிக்காரர்களே தேர்வு செய்ய சீமானுக்கு தெரியும் யார் உண்மையான கட்சிக்காரர்கள், யார் வந்து வந்து எதிர்பார்ப்பு, அதெல்லாம் சீமானுக்கு எல்லாமே தெரியும்.
ம். பெயருக்கான வேலை. ம்.
ஆனாலும் நீண்ட காலமாக கட்சியில் உழைக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தா இன்னும் பெரிய அளவில் வலிமை சேர்க்கும் என்று நம்ம அதை நம்ம ஒரு தோழமை உணர்வோடு சுட்டி காட்டுகிறோம்.
வித்யாராணி அவர்கள வந்து கிருஷ்ணகிரி தொகுதியில போட்டியிட வச்சது அந்த ஜாதி ஓட்டுக்காக அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுக்கள்லாம் இருக்குல்ல. அது உண்மையாங்கய்யா?
இல்லை, ஜாதி ஓட்டுக்காகன்னு.